நிப்பாட்டுப்பா. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு மனிதனோட வாழ்க்கையில முக்கியமா தேவை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் இடத்துல அன்பு ஒண்ணுதான் இருக்கும். அது இறை சார்ந்து இருந்தாலும் சரி, மனித ரூபமாக இருந்தாலும் சரி, இல்ல ஜீவராசிகள் ரூபமாக இருந்தாலும் சரி, அன்பு ஒண்ணு மட்டும்தான் இந்த உலகுக்கு உயிர் வாழ்வதற்கான ஒரு முதல் மூல காரணமா இருக்கும்ன்றது என்னோட மிகப்பெரிய நம்பிக்கை. அந்த வகையில எனக்கு கிடைத்த சில உறவுகள்ல என்னுடைய சுலோச்சனா அம்மாவும் முருகன் அப்பாவும் மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கிறாங்க. அம்மா அவங்க என்னுடைய பிறந்த நாளுக்கு நிறைய நிறைய தேடி பிடிச்சு எனக்கு நிறைய அனுப்பியிருந்தாங்க. உங்க எல்லாரோடையும் நான் அதை பகிர்ந்திருந்தேன். இப்போ நம்மளுடைய கும்பாபிஷேகத்தப்பவும் இவ்வளவு பெரிய பார்சலை அப்பாவும் அம்மாவும் எனக்கு அனுப்பியிருக்காங்க. இவ்வளவு அன்போட எனக்கு இவ்வளவு செய்யற அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எப்படி நன்றி கடன் செலுத்த போறேன்றது எனக்கு தெரியல. நன்றி சொல்ல முடியாது. அது ஒரு உணர்வு. ஒரு தகப்பன் இல்லை அப்படிங்கிறத நான் சிறு வயதுல இருந்தே வந்து நிறைய உணர்ந்திருக்கேன். நிறைய இடங்கள்ல தகப்பன் இல்லையே அப்படின்னா அந்த இடத்த என்னுடைய சகோதரர் நிரப்புறதா, என்னுடைய கூட பிறந்த சகோதரரை நான் பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய தகப்பனாரை பார்ப்பது போலதான் வாழ்ந்து வந்தேன் நான். ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஸ்கூல் டைமா இருக்கட்டும், எங்கேயுமே என்ன செய்வாங்க, அப்பா அம்மா கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அப்பா அம்மா கூட்டுவான்னு சொல்லும்போது ஒண்ணு அப்பாவோ இல்ல அம்மாவோ வேலைக்கு லீவ் கொடுத்துட்டு நம்ம கூட வருவாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா அம்மா வேலைக்கு போனாதான் எங்களுக்கு வந்து சாப்பாடு. ஒரு நாள் கூட வீட்டுல இருந்து பிள்ளைங்களோட விஷயங்களை பார்ப்போம் அப்படிங்கிறதுல அம்மாவுக்கு இல்லை. ஏன்னா அவங்க போனாதானே நாங்க சாப்பிடவே முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் எங்களுக்கு சிறு வயதுல. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு ஸ்கூல்ல எந்த விஷயத்துக்கு தாய் தகப்பனை அழைச்சிட்டு வான்னு சொல்லும் போதெல்லாம் என்னோட சகோதரரை நான் அழைச்சிட்டு போயிருக்கேன். அந்த மாதிரி எல்லாம் தகப்பனுடைய ஸ்தானத்தை ரொம்ப வந்து எனக்கு என் மேலேயே பல முறை கோவம் வரும் எனக்கு. நம்ம நேரத்தை பாரு, உலகமெல்லாம் தாய் தகப்பனுடைய அந்த அன்பு, தகப்பனாரினுடைய அந்த பெண் பிள்ளைங்கனாலே தகப்பன் தான் இல்லையா? அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை நான் இழந்திருக்கேன். அதோட வலியும் வேதனையும் எப்படி இருந்தாலுமே மனசுல ஒரு ஓரத்துல இருந்துகிட்டே தானே இருக்கும். அதை தட்டி எழுப்புனது சுலோச்சனா அம்மாவும் முருகன் அப்பாவும் தான். எங்கேயோ இருக்காங்க. நான் ஒரு நாள் பார்த்திருக்கேன், வாக்குல தான் உட்கார்ந்துருக்காங்க, அவ்வளவுதான். எனக்கு முருகன் அப்பாவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நான் நிறைய பேசினது கூட இல்லை. ஆனா அந்த உணர்வு ஏதோ ஒரு விட்ட குறை தொட்ட குறை மாதிரி தான். ஏன்னா எல்லாருக்கும் அந்த ஒரு எண்ணங்கள் வந்துடாது இல்லையா? அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய தாயும் தகப்பனாரும் அப்பப்போ ரொம்ப அதிகமா ஞாபகப்படுத்துறாங்க. இப்போ தாயும் இல்லை அப்படிங்கும்போது அதோட நினைவுகளை வந்து அந்த உணர்வுகளை வந்து பூர்த்தி பண்ற விதமா, ஏன்னா எங்க அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயுமே என்னை பார்க்க வர்றாங்க அப்படின்னு சொன்னா சின்ன பிள்ளைங்க மாதிரி நான் சின்ன வயசுல எதெல்லாம் விரும்பி சாப்பிடுவேனோ அதெல்லாம் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி வாங்கிட்டு வருவாங்க. உலகத்துல எந்த உறவுகளை வேணாலும் இழந்துடலாம். நிப்பாட்டுப்பா. உலகத்துல எந்த உறவுகளை வேணாலும் இழந்துடலாம். ஆனா தாயின் தகப்பனோட, ஒரு தாயின் தகப்பனையும் இழக்கிறோம் பாத்தீங்களா, அந்த இடத்தை இறைவனால கூட பூர்த்தி செய்ய முடியாது. ஏன்னா நம்ம மனிதர்கள் தானே. அப்ப இந்த மனிதர்கள் உணர்வுகளையும் மனிதர்களோட கூட இருக்கிற அந்த மிகப்பெரிய ஒரு தெய்வத்துக்கு மேலன்னு சொல்லுவாங்க தாயும் தகப்பனும், அவங்களை இழக்கிற ஒரு மனவேதனையெல்லாம் யாருக்குமே வரக்கூடாது. அந்த மாதிரி என்னுடைய உணர்வுகளை என்னுடைய வந்து தாய் தகப்பனாருடைய அந்த அன்பை கொடுக்கறது எங்க இருந்தோ, ஏன்னா எனக்கு இதெல்லாம் புதுசுதான், இதெல்லாம் ரொம்ப புதுசுதான். அது அப்படிதான் எல்லா விஷயத்துலயும் ஸ்ட்ராங்கா இருப்பேன். அப்பா அம்மான்னு பேசிட்டா ஏன்னா அத வலி வேதனை அதுதான். யாரும் சங்கடப்பட்டுக்காதீங்க, ஒண்ணும் இல்லை. மற்றபடி சுலோச்சனா அம்மாவும் முருகன் அப்பாவும் பிறந்த நாள் டயத்துல எனக்கு அம்மா அப்பாவை ரொம்ப ஞாபகப்படுத்தினாங்க. என்னடா இது, இந்த அம்மா பார்சல் போனா அழுதுருமா அப்படின்னா, அப்படி கிடையாது. அந்த தாயை ஞாபகப்படுத்துறது. எங்க அம்மா இப்படிதான் கட்டிட்டு வரும், என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் தேடி பிடிச்சு இது உனக்கு பிடிக்கும்லப்பா, இது உனக்கு பிடிக்கும்லப்பா அப்படி சொல்லி எடுத்துட்டு வரும். எனக்கு சிரிப்பு தான் வரும். ஏமா எப்பயோ சாப்பிட்ட தேன் மிட்டாய் கூட எடுத்துட்டு வரேம்மா அப்படின்லாம் எனக்கு தோணும். இப்ப இல்லாதப்போ அது நிரப்பப்படாத ஒரு வெற்றிடமா இருந்தது. அதை இப்ப நிரப்பிட்டு இருக்கக்கூடிய சுலோச்சனா அம்மாவும் முருகன் அப்பாவையும் யோசிக்கும் போது அது முழுமையாக அந்த இடம் வெற்றிடமா இல்லாம அது நிரம்பிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில அப்பாவும் அம்மாவும் என்ன அனுப்பியிருக்காங்கிறத உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு. ஏன் இதெல்லாம் பகிர்ந்துக்கணும் அப்படின்னா, ஒரு தாய் தகப்பனுடைய ஒரு மிகப்பெரிய அந்த பொக்கிஷங்கள், பொக்கிஷங்கள் கூட சொல்ல முடியாது, இறையால் அனுப்பப்பட்ட இறைதான் அவங்க ரெண்டு பேருமே. அப்படிப்பட்டவங்களை எந்த நேரத்திலையும் சங்கடப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்திடக்கூடாது. நம்மனால அவங்க ஒரு துளி கண்ணீர் வடிக்க கூடாது, நம்மனால அவங்க வந்து கஷ்டப்படக்கூடாது. இது வந்து என்னுடைய ஒரு வேதமாவே நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா அவங்க சந்தோஷமா கடைசி வரைக்குமே அவங்களுக்கு நம்ம ஒரு ஊழியம் செய்யக்கூடிய ஒரு ஊழியரா கண்டிப்பா இருந்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோட மனசுக்கு. அது என் தகப்பனாருக்கு கொடுத்து வைக்கல, ஆனா என் தாய்க்கு எங்க அம்மா நினைச்ச ஒரு விஷயத்தெல்லாம் நான் பண்ற ஒரு வாய்ப்பை என்னுடைய வேண்டுதல் மூலமா என் தாய் நாகம்மா எனக்கு கொடுத்தாங்க. அதனால கொஞ்சம் திருப்தியானேன். அம்மாவுக்கு நான் என்னுடைய கடமை இல்லை, யார் எப்படி எனக்கு தெரியாது, என்னுடைய தாய்க்கு வந்து நான் உயிரை விட மேலான ஒரு அன்பை காமிக்கணும்னு தான் நான் காமிச்சேன். அது எனக்கு திருப்தி தான். அந்த மாதிரி தான் எல்லாருமே இருக்கணுங்கிறது என்னோட ஆசை. அதுக்காகத்தான் இதெல்லாம் கூட நான் உங்ககிட்ட பகிர்றது. அதனாலதான் ஒரு தாய் இடத்தையும் ஒரு தகப்பனார் இடத்தையும் உண்மையான அன்பு இருக்கிறவங்க தான் நிரப்பிக்க முடியும். ஏன்னா ஒரு கூடயே இருக்காங்க, ஒரு பக்கத்துல இருக்காங்க, பழக்கத்துல இருக்காங்க. என்னால உனக்கு ஒரு காரியம் ஆகுது, உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகுதுன்னா அது வேற. ஆனா எங்கேயோ இருக்கிறவங்க பிடிச்சு போய் தன் பிள்ளையா நினைச்சு அவங்க சேகரிப்பு இருக்குல்ல, யாராலையும் அது பண்ண முடியாது. அதனாலதான் என்னுடைய அந்த தாய் தகப்பன் இல்லாத ஒரு வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய ஒரு ஸ்தானத்துல இவங்க ரெண்டு பேரையும் நான் முழுமையா நான் பாக்குறேன். கடைசி வரைக்கும் இந்த உறவோடு நான் கைப்பிடிச்சு பயணப்படணும். இது வேற. அந்த மனதில் இருக்கக்கூடிய அந்த அன்பை அப்படியே மெல்லமா எடுத்து என் மனசோட நான் வச்சுக்கிறேன். கடைசி வரைக்கும் கூடயே இருக்கணும். இப்போ அப்பா அம்மா என்ன அனுப்பியிருக்காங்கங்கிறத பார்ப்போம். கிஸ்மிஸ் பழம், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம், ஒரு வேஷ்டி. அம்மா கடிதம் கூட எழுதியிருக்காங்க. நம்ம அதை ஃபர்ஸ்ட் கூட படிச்சிடலாம்னு நினைக்கிறேன். கடிதம் எழுதியிருக்காங்க அம்மாவும் அப்பாவும். அதை வந்து நான் முத படிச்சிடுறேன். அன்பு தெய்வ மகளுக்கு அம்மா அப்பாவின் வணக்கம். நலம் நலமுடன் இருக்க வேண்டுகிறோம். மகா கும்பாபிஷேகத்துக்கு தெய்வ மகளுக்கு அப்பா அம்மாவின் அன்பு சீர். இதை மகள் அன்புடன் ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகிறோம்.
இதில் வராகி நாகலட்சுமி அம்மாவுக்கு 2 விளக்குகள், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ ஜக்கம்மாள், ஸ்ரீ நாகம்மாள், ஸ்ரீ வராகி அம்மாள், ஸ்ரீ சிவன், ஸ்ரீ சாயப்பா, ஸ்ரீ கன்னிமார்கள், ஸ்ரீ கருப்பண்ணசாமி ஆகியோருக்கு புடவை, வேஷ்டி, துண்டு மற்றும் எங்கள் தெய்வ மகளுக்கு புடவை, ஜாக்கெட்டு, ஜெகன் தம்பிக்கு வேஷ்டி, துண்டு மற்றும் சில வரிசை பொருட்கள் உள்ளது. தெய்வ மகள் மகா கும்பாபிஷேகத்தன்று ஒரு நாள் மட்டும் சில மணி நேரங்கள் இந்த புடவையை கட்டி ஆசி வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இப்படிக்கு சுலோச்சனா முருகன், அப்பா அம்மா. நான் இந்த பதிவோட இன்னொரு பதிவும் கொடுக்கறேன். இந்த பதிவை பார்த்த பிறகு உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். என்னோட அம்மா என்ன ஆசைப்பட்டாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே பதிவுல சொல்லியிருப்பேன், எல்லா பதிவுலையுமே சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து எப்பவுமே மங்களமா இருக்கணும், புடவை கட்டிக்கணும், நிறைய பூ வச்சுக்கணும், கை நிறைய வளையல் போட்டுக்கணும். ஏன் அம்மாவுக்கு அந்த ஆசை அப்படின்னா, அம்மா வந்து என்னோட ஒரு வயசுல அப்பா இறந்தாரு. அப்ப இருந்தே அம்மா பொட்டு வச்சுக்க மாட்டாங்க, மூக்குத்தி கூட போட்டுக்க மாட்டாங்க. காதுல ஒரு சின்ன தோடு போட்டிருந்தாங்க என்னோட சின்ன வயசுல. அதுக்கு பிறகுதான் இந்த தோடு வந்து அம்மா போட்டாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு நாங்க எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த தோடு வந்து எடுத்து போட்டாங்க. புடவை வந்து ரொம்ப லைட் கலரா உடுத்துவாங்க. ஜாக்கெட் வந்து எப்பவுமே ஒயிட் ஜாக்கெட்டு தான் போடுவாங்க. ரொம்ப வருஷம் சின்ன வயசுல வெள்ளை சேலை தான் கட்டியிருப்பாங்க. ஆனா அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா காலம் வரும்போது நாங்கெல்லாம் வற்புறுத்தி இந்த அது என்ன புடவை, அது ஏதோ சொல்லுவாங்க, ரொம்ப எது எனக்கு அது பேர் வர மாட்டேங்குது, அந்த மாதிரி அந்த புடவை மட்டும்தான் கட்டுவாங்க. மற்றபடி ஜாக்கெட்டு வெள்ளை தான். நான் பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் அம்மாவை நெத்தியில பொட்டு வச்சு நான் பார்த்ததே இல்லை. விபூதி கூட எங்கேயாவது கோயிலுக்கு போனா வைப்பாங்க. வெற்று நெத்தியா தான் நான் பார்த்திருக்கேன் அம்மாவை. அப்போ அம்மாவுக்கு ஆசை, நம்ம வயித்துல ஒரு பிள்ளை தானே பிறந்தது, பெண் பிள்ளை, அந்த பிள்ளைய எப்பவுமே மங்களமா பார்க்கணும்னு அம்மாவுக்கு அவ்வளவு ஆசை. அதை வந்து நிறைவேற்றலையேன்ற அந்த ஏக்கம் மனசுல அம்மா மனசுல இருந்தது. அது இப்ப எத்தனை பேரு மனசுல போகுது தெரியுமா? நான் இன்னொரு விஷயமும் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அளவான குழந்தை தான், இன்ன வரைக்கும் நான் என்னை பார்க்கல, இந்த மாதிரி வீடியோ பதிவுல தான் பார்த்தது. அந்த குழந்தைக்கு என்ன தோணி இருக்குன்னா, கொஞ்சம் ஹேண்டிகேப் அந்த குழந்தை வர முடியாது. அந்த குழந்தை மெனக்கிட்டு கையிலேயே வந்து தச்சு, இந்த ட்ரெஸ் இப்படிதான் அம்மாவுக்கு இருக்கணும், இது அம்மா போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி தச்சு அதை வந்து டெய்லர்கிட்ட கொடுத்து இதே மாதிரி தச்சு கொடுங்கன்னு. அது பெரிய ஒரு வேலைப்பாடு. அதெல்லாம் என்னன்னா ஒவ்வொன்றும் தனித்தனியா வெட்டி அதை தச்சு அதுக்கப்புறம் டெய்லர்கிட்ட போய் தையலுக்கு கொடுத்து வாங்கி அனுப்பியிருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, நான் அதை எடுத்துட்டு வரேன். இதுதான் அந்த ட்ரெஸ், பாத்தீங்களா?
இந்த மாதிரி எடுத்து தச்சு பாத்தீங்கன்னா தெரியும், கையிலேயே தச்சு அதுக்கு பிறகு மிஷின் தையல் தச்சு எனக்கு அனுப்பியிருக்கு. இந்த ட்ரெஸ் போட்டுக்கங்கம்மா, இந்த ட்ரெஸ் போட்டு தலையில நிறைய மல்லிகைப்பூ, இந்த தலையில எங்க நான் வைக்கிறது அப்படி சொல்லி அனுப்பியிருக்கு. இவங்க மனசுல எல்லாம் என்னுடைய தாய் புகுந்து இந்த வேலை செய்யறதா எனக்குள்ள தோணுது. அது மாதிரி இப்போ சுலோச்சனா அம்மாவும் என்னை புடவை கட்ட சொல்லியிருக்காங்க. பாக்குறேம்மா, உங்களுடைய விருப்பத்துக்காக கண்டிப்பா முயற்சி பண்றேம்மா. எதுதான் போடணுங்கிறதெல்லாம் இல்லம்மா இங்க. எனக்கு இந்த ட்ரெஸ் தான் போடணும்னெல்லாம் தெய்வம் எல்லாம் ஒன்றும் சொல்லலை. எனக்கு நானா போட்டுக்கிட்ட உடை தான் இது. உடுத்துவேன் நான், எதுனாலும் உடுத்திப்பேன். போட உடம்ப மறைச்சா சரிதான்ற மாதிரி எந்த இதுனாலும் உடுத்திக்குவேன். உங்க ஆசையை நிறைவேற்ற முயற்சி பண்றேம்மா. இதுவும் சாமி அவங்களுக்காக. அம்மா வீட்டு சீரு, எனக்கு கும்பாபிஷேகத்துக்காக அம்மா வீட்டு சீர் வந்திருக்கு. எல்லா சாமிக்குமே எடுத்து அனுப்பியிருக்காங்க. அம்மா உங்களுக்கு சேலை. இதுவும் தெய்வத்துக்காக. இதுதான் அம்மா எனக்காக எடுத்து அனுப்பியிருக்காங்க. இதுல எனக்கு பணமும் வச்சிருக்காங்க. ஜாக்கெட்டு, பாவாடை, சேலை நல்லா இருக்குல்ல அம்மா? புடவை ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குமா, ரொம்ப அருமையா இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. எல்லா அம்மனுக்கும் புடவை அனுப்பியிருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு. எழுதி அனுப்பியிருக்காங்க, கன்னிமார் தெய்வம் இந்த புடவைன்னு. நாகலட்சுமி அம்மா, வராகி அம்மா, ஜக்கம்மா, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அதுல பேர் போட்டு அனுப்பியிருக்காங்க. இது வந்து கன்னிமாரு. இது வந்து நம்ம கோவில்ல இருக்காரு இல்லையா தம்பி, அவருக்காக அனுப்பியிருக்காங்க. வேஷ்டி துண்டெல்லாம் எடுத்து அனுப்பியிருக்காங்க. அதுவும் இதுல போட்டு பேர் போட்டு போட்டு அனுப்பியிருக்காங்க.
அம்மா வளையல் எடுத்து அனுப்பியிருக்காங்க. இதே மாதிரிதான் அம்மா ஒரு நாளைக்கு நான் காமிக்கிறேன். அம்மா எனக்கு வளையல், இந்த பொட்டு இதெல்லாம் எவ்வளவு எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னு இதே மாதிரி பெட்டியில நிறைய போட்டு வச்சிருக்கேன். அதை எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு நாள் பதிவுல காமிக்கிறேன். அதே மாதிரி பாருங்களேன், அம்மா 2 டஜன் வளையல் எடுத்து அனுப்பியிருக்காங்க. பொட்டு டப்பா வாங்கி அனுப்பியிருக்காங்க. மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கிழங்கு, குங்குமம். பர்ஸ் அனுப்பியிருக்காங்க அம்மா. நிறைய பர்ஸ் கலர் கலரா அனுப்பியிருக்காங்க. அம்மா கல்கண்டு பூரா கல்கண்டு மட்டும் உள்ள கொட்டிருக்கு. நிறைய கல்கண்டு அனுப்பியிருக்காங்க. விளக்கு, இது வராகி அம்மாவுக்காக விளக்கு. அருமையா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்குமா விளக்கு, நல்லா இருக்கு. நன்றின்னு ஒரு வார்த்தையில சொல்ல முடியாதுமா, அது உணர்வு. ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப ஒரு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் இந்த மாதிரி ஒரு தருணத்துல எனக்கு கொடுத்துருக்கீங்க. பாத நமஸ்காரம் அம்மா, பாத நமஸ்காரம். என்னுடைய அப்பாவையும் என்னுடைய அம்மாவையும் நினைவு கூர்ந்து என்னுடைய வெற்றிடத்தை நிரப்பி எனக்கான தாயும் தகப்பனுமாக கண்டிப்பா உங்க கைப்பிடிச்சு நான் காலமெல்லாம் கூட இருக்கணும்னு மனதார இந்த நேரத்துல வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக கும்பாபிஷேகத்திற்கு ஓரிரு தினங்களுக்கு முன்பே வந்து என்னோடு அந்த நமக்கு கொடுத்திருக்க இறைவனால் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஓரிரு தினங்கள்ல என் கூடவே இருக்குமாறு ரொம்ப ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேம்மா. கண்டிப்பாக உங்களுடைய வரவை எதிர்பார்த்து இந்த உள்ளம் காத்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப வெகு சீக்கிரத்துல உங்களை நான் நேர்ல பார்க்கணும். உங்க கைப்பிடிச்சு மிகப்பெரிய அந்த உணர்வையும் நன்றியும் நான் தெரிவிக்கணும்மா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா. இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருக்கேன். நன்றி, வணக்கம்.